சுரண்டல் இல்லாத, அடிமை சமூகம் இல்லாத, அனைவரும் சமம் என்ற, வறுமை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகத்தை உலகத்தில் கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள். பத்தே ஆண்டுகளில் வீடு இல்லாதவர்கள் இல்லை, வேலை இல்லாதவர்கள் இல்லை, வறுமை கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை, சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள். ஓ தத்துவம் எங்கடா பண்ணிருக்கே? எப்பொழுதெல்லாம் சனாதன கூட்டம் தமிழகத்தை குறிவைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமும் எழுந்து நிற்கும். நம்ம கிராமத்தை சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிக்கிற மாதிரி இப்ப ஒரு மார்க்ஸ் கிட்ட வந்திருக்கிறாரு. இந்தியா குறித்து லண்டன் நூலகத்தில் அமர்ந்து கொண்டு தெளிவாக ஆய்வு கட்டுரையை எழுதியவர் மரியாதைக்குரிய மார்க்சிய அறிஞர் மாமேதை மார்க்ஸ் அவர்கள். இந்தியா தன்னுடைய அறிவியல் பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய திறமையை கொண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அடித்து துரத்தும் என்று ரொம்ப தெளிவாக முதல் சுதந்திர புரட்சி என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் நடந்த அந்த போராட்டத்திற்கு முன்பாகவே எழுதியவர் மரியாதைக்குரிய மாமேதை மார்க்ஸ் அவர்கள். சாவர்கர் மாதிரி, வாஜ்பாய் மாதிரி, கோட்சே மாதிரி பொய்யை பேசிக்கொண்டு வரலாற்றை திரித்துக் கொண்டு வெள்ளை ஏகாதிபத்திய வெறி நாய்களின் ஷூவை நக்கி பிழைத்தவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். உனக்கு தெரியுமா வரலாறு?